Vavuniya பல்கலைக்கழகத்தின் Accounting And Finance Club மாணவர்களால் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்தும் பொருட்டு உருவாக்கப்படுகின்ற மூன்றாவது காணொளியினூடாக இன்று நாம் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய மூன்றாவது காணொளியில் நாம் வணிக அமைப்பு என்னும் பாடப்பகுதியை பற்றி ஒரு தெளிவான கண்ணோட்டத்தை வழங்க இருக்கின்றோம். வணிக அமைப்பு மனித தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்கு அவசியமான பொருட்களையும் சேவைகளையும் வழங்குவதற்கு தனிநபரோ அல்லது தனிநபர் குழுவினரோ ஒன்றிணைதல் வணிக அமைப்பொன்றாக அழைக்கப்படுகின்றது. வணிக அமைப்புகளை வகைப்படுத்தலாம். வணிக அமைப்புகளை பிரதானமாக மூன்று வகையாக நாம் பிரிக்கலாம். முதலாவது உரிமையின் அடிப்படையில், இரண்டாவது நோக்கத்தின் அடிப்படையில், மூன்றாவது பருமன் அல்லது அளவின் அடிப்படையில். உரிமையின் அடிப்படையில் வணிகங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். தனியார் துறை வணிகம் மற்றும் அரச துறை வணிகம். தனியார் துறை வணிகம். வணிகத்தின் உரிமையானது தனி ஒரு நபருக்கோ அல்லது ஒரு தொகுதி நபர்களிற்கோ உரித்துடையதான வணிகம் தனியார் துறை வணிகம் என அழைக்கப்படும். தனியார் துறை வணிகத்திற்கு உதாரணமாக தனியார் உரிமை வணிகம், பங்குடைமை வணிகம், கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனிகள், கூட்டுறவு சங்கம், சங்க வகைகள் என்பவற்றை நாம் குறிப்பிடலாம். அரச அல்லது பொதுத்துறை வணிகம் என்பவை அரசினால் மூலதனமிட்டு அரசிற்கு உடைமையாக உள்ள அமைப்புகளாகும். அவற்றிற்கு உதாரணமாக அரச திணைக்களம், அரச கூட்டுத்தாபனம், அரச கம்பெனிகள் என்பவற்றை நாம் குறிப்பிடலாம். நோக்கத்தின் அடிப்படையில் வணிகங்களை லாப நோக்கமுள்ள வணிகம், லாப நோக்கமற்ற வணிக அமைப்புகள் என வகைப்படுத்தலாம். லாபம் பெறுவதை பிரதான நோக்கமாக கொண்ட வணிகங்கள் லாப நோக்கமுள்ள வணிகங்களாக கருதப்படுகின்றன. லாப நோக்கமுள்ள தனியார் துறை வணிகங்களாக நாம் தனியார் உரிமை வணிகம், பங்குடைமை வணிகம், கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனிகள் என்பவற்றை குறிப்பிடலாம். லாப நோக்கமுடைய அரச துறை வணிகமாக அரச கம்பெனிகளை நாம் குறிப்பிடலாம்.
அதே போன்று லாப நோக்கமற்ற வணிக அமைப்புகள் என்பவை வணிகத்தின் பிரதானமான நோக்கமாக அங்கத்தவர்களின் சமூகத்தினதும் நலன்களை அடிப்படையாக கொண்டதாகவே அமைகின்றன. லாப நோக்கமற்ற தனியார் துறை வணிகமாக கூட்டுறவு சங்கங்கள், சங்க வகைகள் என்பவற்றை நாம் குறிப்பிடலாம். லாப நோக்கம் அற்ற பொதுத்துறை வணிகங்களாக அரச திணைக்களங்கள் மற்றும் அரச கூட்டுத்தாபனங்களை சுட்டிக்காட்டலாம். பருமன் அல்லது அளவின் அடிப்படையில் வணிகங்கள் இருவகைப்படுத்தப்படுகின்றன. சிற்றளவு நடுத்தர அளவிலான வணிகங்கள் மற்றும் பாரியளவிலான வணிக அமைப்புகள் ஆகும். சிறிய நடுத்தர அளவு வணிகங்கள் என்பவை சிறிய அளவு முதலீட்டை கொண்டதும் குறைந்த ஊழியர் சந்தை பங்கை கொண்டதும் ஆன வணிகங்களாக கருதப்படுகின்றன. பாரிய அளவிலான வணிக அமைப்புகளாக அதிக மூலதனத்தை ஈடுபடுத்தியுள்ள, அதிக ஊழியர்கள் பணிபுரிகின்ற, பரந்த சந்தை வாய்ப்பை கொண்ட வணிகங்களை நாம் குறிப்பிடலாம். தனியாள் உரிமை வணிகம். தனிநபர் ஒருவருக்கு உரித்தாக காணப்படும் வணிகம் தனி ஆள் உரிமை வணிகம் என அழைக்கப்படும். தனியாள் உரிமை வணிகத்தின் பண்புகள். மூலதனமானது உரிமையாளராகிய தனி ஒரு நபரால் ஈடுபடுத்தப்படும். லாபம் அல்லது நட்டத்தை உரிமையாளர் அனுபவிப்பார். உரிமையாளரின் வரையறுக்கப்படாத நட்டப்பொறுப்பு காணப்படும். சட்ட ஆளுமை இன்மை, தொடர்ந்தும் இயங்கும் தன்மையற்றது, பதிவு செய்தல் கட்டாயமன்று போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். தனியார் உரிமை வணிகம் ஒன்றினது பெயர் அதன் உரிமையாளரின் முழு பெயரில் இன்றி வேறு பெயர்களில் காணப்படுமாயின் அதனை கட்டாயமாக பதிவு செய்தல் வேண்டும். இவ்வணிகங்களை 1918ஆம் ஆண்டு 6ஆம் இலக்க வியாபார பெயர் பதிவு கட்டளை சட்டத்தின் கீழ் பதிவு செய்வது அவசியமாகும். அடுத்ததாக தனியார் உரிமை வணிகத்தின் அனுகூலங்கள் மற்றும் பிரதிகூலங்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக தனியார் உரிமை வணிகங்களின் அனுகூலங்கள். தனியார் உரிமை வணிகங்கள் இலகுவில் ஆரம்பிக்கக்கூடியவையாக காணப்படுகின்றன. இவை அனைத்து லாபங்களும் உரிமையாளர் ஒருவரையே சென்றடைகின்றன. வணிக அமைப்பினது தகவல்களின் இரகசியத்தன்மை பாதுகாக்கப்படுகின்றது. தமது திறமையை உச்சமாக பயன்படுத்த கூடியதாக இருத்தல், சுதந்திரமாக தீர்மானம் எடுத்தல் போன்றவற்றை இங்கு நாம் குறிப்பிடலாம். அதே போன்று தனியார் உரிமை வணிகத்தின் பிரதிகூலங்களாக உரிமையாளரின் வரையறுக்கப்படாத பொறுப்பு, மூலதனத்தை திரட்டுவதில் சிரமம் காணப்படுதல், தொடர்ந்தும் இயங்கும் தன்மை காணப்படாமை, சட்ட ஆளுமை இன்மை, உரிமையாளரது தனிநபர் தீர்மானம் வெற்றிகரமற்றதாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். அடுத்ததாக பங்குடைமை வணிகம். லாபம் உழைப்பதை நோக்கமாக கொண்டு பொதுவில் வணிகம் ஒன்றை நடாத்தும் நபர்களுக்கிடையிலான உறவு முறையே பங்குடைமை வணிகம் என அழைக்கப்படும். 1890ஆம் ஆண்டு பங்குடைமை கட்டளை சட்டத்தின் அடிப்படையில் இவ்வணிகம் ஆரம்பிக்கப்படுகின்றது. பங்குடைமை வணிகத்தின் பண்புகளாக நாம் அங்கத்தவர்களின் எண்ணிக்கை 2 தொடக்கம் 20 உள்ளதை குறிப்பிடலாம். அதே போன்று பங்குடைமை ஒப்பந்தம், பங்காளர்களின் வரையறுக்கப்படாத நட்ட பொறுப்பு, பங்குடைமை வணிகத்தை பதிவு செய்தல் கட்டாயம் என்றது மற்றும் சட்ட ஆளுமையின்மை, தொடர்ந்து இயங்கும் தன்மை இல்லாமை போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். பங்குடைமை வணிகங்களின் அனுகூலங்களாக இலகுவில் ஆரம்பிக்கக்கூடிய தன்மை, அதிக மூலதனத்தை திரட்டக்கொள்ள முடிதல், பங்காளர்களிடம் காணப்படும் பல்வேறு திறன்களை பயன்படுத்தி கொள்ள முடிதல், பொறுப்புகளை பங்காளர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடிதல், கூட்டாக தீர்மானங்களை மேற்கொள்தல் போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். பங்குடைமை வணிக அமைப்பின் பிரதிகூலங்களாக வரையறையற்ற நட்ட பொறுப்பு, லாபம் பல நபர்களிடையே பகிரப்படுதல், பங்காளர்களுக்கிடையில் முரண்பாடுகள் ஏற்பட முடியும், தொடர்ந்து இயங்கும் தன்மை இல்லாதிருத்தல், சட்ட ஆளுமை இன்மை போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். அடுத்ததாக கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனிகள். 2007ஆம் ஆண்டு 7ஆம் இலக்க கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்ததும் சட்ட ரீதியாக தனிமனித அந்தஸ்தை உடையதும் பங்குகளை வெளியிட்டு மூலதனத்தை திரட்டிக் கொள்ளக்கூடியதும் பங்குதாரரின் பொறுப்பு வரையறுக்கப்பட்டதுமான வணிக அமைப்புகள் கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனிகள் என அழைக்கப்படும். கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனிகளின் பொது பண்புகளாக கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்திருத்தல், தொடர்ந்து இயங்கும் தன்மை காணப்படுதல், வரையறுக்கப்பட்ட நட்ட பொறுப்பு காணப்படுதல், பங்குகளை வெளியிடுவதன் மூலம் மூலதனத்தை திரட்டிக் கொள்ளுதல் போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம்.
கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனிகளின் அனுகூலங்களாக அதிக மூலதனத்தை திரட்ட முடிதல், சட்ட ஆளுமை காணப்படுதல், தொடர்ந்து இயங்கும் தன்மை இருத்தல், நட்டப்பொறுப்பு வரையறுக்கப்பட்டிருத்தல், பணிப்பாளர் சபையின் மூலம் வணிகத்தின் செயற்பாடுகளை முகாமைத்துவம் செய்தல் போன்றவற்றை இங்கு குறிப்பிடலாம். அதே போன்று கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனிகளின் பிரதிகூலங்களாக சட்ட ரீதியான செல்வாக்கு அதிகமாக காணப்படுதல் மற்றும் லாபமும் உரிமையும் பகிரப்படல் என்பவற்றை நாம் நோக்கலாம். கூட்டுறவு சங்கம் ஜனநாயக ரீதியிலான நிர்வாகத்தையும் சுயாதீன செயற்பாடுகளையும் கொண்டதாக தனிநபர்கள் சுய விருப்பின் பேரில் ஒன்றிணைந்து சம உரிமையை அனுபவிக்கும் குழுவாக பொது தேவையை பூர்த்தி செய்யும் பொருட்டு உருவாக்கப்பட்ட அமைப்புகளே கூட்டுறவு சங்கமாகும். கூட்டுறவு அமைப்பின் பண்புகள்: ஜனநாயக நிர்வாகம் நடைபெறுகின்றமை, சுயமான திறந்த அங்கத்துவம், அங்கத்தவர்களுக்கு சமமான உரிமை, பொது தேவைப்பாடுகளையும் நோக்கங்களையும் கொண்டதாக இருத்தல் போன்றவற்றை நாம் நோக்கலாம். கூட்டுறவு சங்கங்களின் அனுகூலங்களாக ஜனநாயக நிர்வாகம் காணப்படுதல், அங்கத்தவர்களின் நலன் கருதி செயற்படுகின்றமை, மிகை அங்கத்தவர்களிடையே பகிரப்படுதல் என்பவற்றை நாம் குறிப்பிடலாம். கூட்டுறவு சங்கத்தின் பிரதிகூலங்களாக மூலதனம் வரையறுக்கப்பட்டதாக இருத்தல், கூட்டுறவு கொள்கைக்கேற்பட செயற்பட வேண்டியிருத்தல் என்பவற்றை நாம் நோக்கலாம். சங்க அமைப்புகள் சமூக நலன்களை நோக்கமாக கொண்டு செயற்படுகின்ற ஒரு அமைப்பே சங்க அமைப்புகள் என அழைக்கப்படும். அரச திணைக்களங்கள் அமைச்சின் கீழ் முழுமையாக அரசின் நேரடி நிர்வாகத்திற்குட்பட்ட அமைப்பாக அரச திணைக்களங்களை இனங்காண முடியும். அரச திணைக்களங்களின் பண்புகளாக உரிமையும் நிர்வாகமும் அரசிற்கே உரியது, சட்ட ரீதியான செயற்பாடுகளின் போது திணைக்களத்தின் வகைக்கூறல் அதிகாரி தனது பதவி பெயரில் பிரசன்னமாக வேண்டும், தொடர்ந்தியங்கும் தன்மை இருத்தல், தேவையான மூலதனம் அரசால் வழங்கப்படுகின்றமை போன்றவற்றை நாம் நோக்கலாம்.
அடுத்ததாக வணிக அமைப்பை தெரிவு செய்யும் போது கவனத்திற்கொள்ள வேண்டிய காரணிகளை நாம் பார்க்கலாம். நோக்கத்தின் அடிப்படையில் வணிக அமைப்பை தெரிவு செய்தல் வேண்டும். நோக்கம் என்னும் பொழுது இரண்டு பிரதான விடயங்கள் காணப்படுகின்றன. அவையாவன லாபம் உழைக்கும் நோக்கம் மற்றும் சமூக நல நோக்கம். பருமனின் அடிப்படையில் வணிக அமைப்பு ஒன்றை தெரிவு செய்வோமேயானால் அது சிற்றளவு வணிகம் அல்லது பாரியளவிலான வணிகமாக காணப்படும். முகாமைத்துவ நடைமுறையின் அடிப்படையிலும் வணிக அமைப்பொன்றை தெரிவு செய்யலாம். அடுத்ததாக வணிக அமைப்பொன்றை பதிவு செய்வதனால் பெறக்கூடிய அனுகூலங்களை பார்க்கலாம். அடையாளம் ஒன்று கிடைக்கப் பெறுதல், வணிகத்தின் பெயரின் உரிமையினை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருத்தல், அரசினால் வழங்கப்படும் ஊக்குவிப்புகளை பெற்றுக்கொள்வதற்கான தகைமை கிடைத்தல், கடனை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடிதல் என்பவற்றை நாம் இங்கு குறிப்பிடலாம். ஆகவே இந்த காணொளியில் வணிக அமைப்பு எனும் பாடப்பரப்பை எம்மால் தெளிவுபடுத்த முடிந்தது. ஆகவே அடுத்த காணொளியில் வேறொரு பாடப்பகுதியுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி.